சொல் விளக்கம் அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து நம்ம இன்றைக்கி வந்து ஆண்பால் பெண்பால் பெயர்கள் வந்து பார்த்துடலாம். ஆண்பால் பெண்பால் பெயர்கள். ஆண்பால் பெண்பால். அச்சன் அப்படின்னு ஆண்பால், அச்சி அப்படின்னா பெண்பால். அச்சன் அச்சி. அண்ணன் மூணு சுழியன், அண்ணன் அண்ணி மூணு சுழியன். அனுசன் அனுசை, அனுசன் அனுசை. அப்பன் அம்மை, அப்பன் அம்மை. அமைச்சன் அமைச்சி, அமைச்சன் அமைச்சி. அம்மான் அத்தை, அம்மான் ஆண்பால், அத்தை அப்படிங்கிறது பெண்பால். அரசன் ஆண்பால், அரசிங்கிறது பெண்பால். அளவன் அப்படி ஆண்பால், பெடை நண்டுனா பெண்பால். ஆசிரியன் அப்படின்னா ஆண்பால், ஆசிரியை அப்படின்னா பெண்பால். ஆடவன் அப்படின்னா ஆண்பால், பெண்டு அப்படின்னா பெண்பால். ஆதிரையான் அப்படின்னா ஆண்பால், ஆதிரையாள் அப்படின்னா பள்ளிக்கு வரையில் ஆதிரையாள் அப்படின்னா பெண்பால். ஆயன் ரெண்டு சுழியன் ஆண்பால், ஆய்ச்சி அப்படின்னா பெண்பால். இடையன் ஆண்பால், இடைச்சி பெண்பால். இந்திரன் ஆண்பால், இந்திராணி பெண்பால். உபாத்தியாயன் அப்படின்னா ஆண்பால், உபாத்தியாயன் உபாத்தியாயினி பெண்பால். உழவன் ஆண்பால், உளத்தி அப்படின்னா பெண்பால். அந்த லா வந்து பழத்துக்கு வரல. ஊமையன் ஆண்பால், ஊமச்சி அப்படின்னா பெண்பால். எம்பி ஆண்பால், எங்கை பெண்பால், எம்பி எங்கை. எயினன் ஆண்பால், எயிற்றி பெண்பால். ஒருவன் ஆண்பால், ஒருத்தி பெண்பால். ஓதுவான் ஆண்பால், ஓதுவாள் பெண்பால். கடுவன் ரெண்டு சுழியன் ஆண்பால். மந்தி அப்படின்னா பெண்பால். கடா அப்படின்னா ஆண்பால், கிடாரி அல்லது மரி அப்படின்னா பெண்பால். கணக்கன் அப்படின்னா ஆண்பால், கணக்கச்சி அப்படின்னா பெண்பால். கணவன் ஆண்பால், மனைவி பெண்பால். கண்ணன் அப்படின்னா ஆண்பால், கன்னி மூணு சுழியன் கன்னினா பெண்பால். கரியன் ஆண்பால், கரியல் அப்படின்னா பெண்பால். அந்த இல் வந்து பள்ளிக்கு வரையில். கருவூரான் ஆண்பால், கருவூராள் பெண்பால். கலை ஆண்பால், பிணை பெண்பால். கலை வந்து லட்டுக்கு வரலை, பிணை வந்து மூணு சுழினை. களிறு ஆண்பால், பிடி பெண்பால். கண்ணான் ரெண்டு சுழியன், கண்ணான் ஆண்பால். கண்ணாத்தி ரெண்டு சுழின வரும் பெண்பால். காதலன் ஆண்பால், காதலி பெண்பால். காந்தன் ஆண்பால், காந்தை பெண்பால். காளை பள்ளிக்கு வரலை, காளை ஆண்பால், பசு பெண்பால். கிழவன் பழத்துக்கு வரலாம் ஆண்பால், கிழவி பெண்பால். குட்டையன் ஆண்பால், குட்டைச்சி குட்டைச்சி பெண்பால். குறவன் ஆண்பால், குரத்தி பெண்பால். குருடன் ஆண்பால், குருடி பெண்பால். கூணன் ரெண்டு சுழினா கூணன் ரெண்டு ரெண்டு சுழினா பெ ஆண்பால். கூனி ரெண்டு சுழினி பெண்பால். கூகை அப்படின்னா ஆண்பால், போத்து அப்படின்னா பெண்பால். கொழுந்தன் அப்படின்னா ஆண்பால், கொழுந்தி அப்படின்னா பெண்பால். சிவம் அப்படின்னா ஆண்பால், சக்தி அப்படின்னா பெண்பால். சிவன் அப்படின்னா ஆண்பால், சிவை அப்படின்னா பெண்பால். சிறியன் அப்படின்னா ஆண்பால், சிறியல் அப்படின்னா பெண்பால் பள்ளிக்கு வரையில். சிறுக்கன் அப்படின்னா ரெண்டு சுழியின் ஆண்பால். சிறுக்கி அப்படின்னா ரூ வந்து வல்லின ரூ பெண்பால் சிறுக்கி, சிறுக்கன் சிறுக்கி. சிறுவன் ரெண்டு சுழியின் வல்லின ரூ ஆண்பால். சிறுமி பெண்பால். சிற்றப்பன் ரெண்டு சுழியின் ஆண்பால். சிற்றன்னை அப்படின்னா பெண்பால். சிற்றப்பன் சிற்றன்னை. சீமான் அப்படின்னா ஆண்பால். சீமாட்டி பெண்பால். செட்டி அப்படின்னா ஆண்பால். செட்டிச்சி அப்படின்னா பெண்பால். செவிடன் ஆண்பால். செவிடி பெண்பால். செல்வன் ஆண்பால். செல்வி பெண்பால். சேங்கன்று ஆண்பால். கிடாரி பெண்பால். சேங்கன்று கிடாரி. சேவல் ஆண்பால். பெட்டை பெண்பால். சோழியன் பழத்துக்கு வரலி. சோழியன் அப்படின்னா ஆண்பால். சோழிச்சி அப்படின்னா பெண்பால். தச்சன் அப்படின்னா ஆண்பால். தச்சச்சி அப்படின்னா பெண்பால். தட்டான் ரெண்டு சுழியின் ஆண்பால். தட்டாத்தி அப்படின்னா பெண்பால். தந்தை அப்படின்னா ஆண்பால். தாய் அப்படின்னா பெண்பால். தமையன் ரெண்டு சுழியின் ஆண்பால். தமக்கை அப்படின்னா பெண்பால். தமையன் தமக்கை. தம்பி அப்படின்னா ஆண்பால். தங்கை அப்படின்னா பெண்பால். தனையன் ரெண்டு சுழினா ஆண்பால். தனையை அப்படின்னா ரெண்டு சுழினை ரெண்டு சுழினா தான் பெண்பால். தனையன் தனையை. தனவான் ரெண்டு சுழினா ஆண்பால். தனவந்தி அப்படின்னா பெண்பால் ரெண்டு சுழினா. திருமால் அப்படின்னா ஆண்பால். திருமகள் அப்படின்னா பெண்பால். திருவாளன் அப்படின்னா ஆண்பால். திருவாட்டி அப்படின்னா பெண்பால். தெலுங்கன் அப்படின்னா ஆண்பால். தெலுங்கச்சி அப்படின்னா பெண்பால். தேவராளன் அப்படின்னா ஆண்பால். தேவராட்டி அப்படின்னா பெண்பால். தேவன் அப்படின்னா ஆண்பால். தேவி அப்படின்னா பெண்பால். தோழன் அப்படின்னா ஆண்பால். தோழி அப்படின்னா பெண்பால். நண்பன் அப்படின்னா ஆண்பால். நண்பி அப்படின்னா பெண்பால். நல்லன் அப்படின்னா லட்டுக்கு வரலா வரும் ஆண்பால். நல்லல் அப்படின்னா பெண்பால். நான்முகன் ரெண்டு சுழியின் ஆண்பால். கலைமகள் அப்படின்னா பெண்பால். நெட்டையன் அப்படின்னா ஆண்பால். நெட்டைச்சி அப்படின்னா பெண்பால். பண்டிதன் அப்படின்னா ஆண்பால். பண்டிதை அப்படின்னா பெண்பால். பரவன் இடைநரா ராசிக்கு வர்றா எப்படின்னா பரவன் அப்படின்னா ஆண்பால். பரத்தி அப்படின்னா பெண்பால். பல்லன் பள்ளிக்கு வரையில் ஆண்பால். பள்ளி இல்லைன்னா பள்ளத்தி அப்படின்னா பெண்பால். பறையன் வள்ளினரையில் வரும் ஆண்பால். பறைச்சி அப்படின்னா பெண்பால். பாட்டன் அப்படின்னா ஆண்பால். பாட்டி அப்படின்னா பெண்பால். பாணன் மூணு சொல்லினா ஆண்பால். பாணத்தி அப்படின்னா பெண்பால். பிரான் ரெண்டு சொல்லியின் பிரான் அப்படின்னா ஆண்பால். பிராட்டி அப்படின்னா பெண்பால். புதல்வன் அப்படின்னா ஆண்பால். புதல்வி அப்படின்னா பெண்பால். புலவன் அப்படின்னா ஆண்பால். புலத்தி அப்படின்னா பெண்பால். புலையன் லட்டுக்கு வரலை. புலையன் அப்படின்னா ஆண்பால். புலைச்சி அப்படின்னா பெண்பால். பெரியன் அப்படின்னா ஆண்பால். பெரியல் அப்படின்னா பெண்பால். பெருமான் ரெண்டு சுழியின் அந்த பெரியன் பெரியல் இருக்கு இல்லையா, அந்த இல் வந்து பள்ளிக்கு வரையில் பெரியன் பெரியல். பெருமான் அப்படின்னா ஆண்பால். பெருமாட்டி அப்படின்னா பெண்பால். பேரன் ரெண்டு சுழியின் அப்படின்னா ஆண்பால். பேத்தினா பெண்பால். பொன்னன் ரெண்டு சுழியினில் வரக்கூடியது ஆண்பால். பொன்னினா பெண்பால். மகன் அப்படின்னா ஆண்பால், மகள் அப்படின்னா பெண்பால். மணவாளன் அப்படின்னா ஆண்பால், மணவாட்டி அப்படின்னா பெண்பால். மணாளன்னா ஆண்பால், மணவா மணாட்டி மணாட்டி அப்படின்னா பெண்பால். மருமகன்னா ஆண்பால், மருமகள் அப்படின்னா பெண்பால். மாணவன் ஆண்பால், மாணவி பெண்பால். மருத்துவன் ஆண்பால், மருத்துவச்சி பெண்பால். மலையாளன் அப்படின்னா ஆண்பால், மலையாட்டி அப்படின்னா பெண்பால். மாணாக்கன் அப்படின்னா ஆண்பால், மாணாக்கி அப்படின்னா பெண்பால். மாமன் அப்படின்னா ஆண்பால், மாமி அப்படின்னா பெண்பால். முடவன் அப்படின்னா ஆண்பால், முடத்தி பெண்பால். முதலியார் ஆண்பால், முதலச்சி பெண்பால். முதியவன் ஆண்பால், முதியவள் பெண்பால். மூதாளன் ஆண்பால், மூதாட்டி பெண்பால். மூத்தான் ஆண்பால், மூத்தாள் பெண்பால். பள்ளிக்கு வரையில் மைத்துனன் ரெண்டு சொல்லினா ஆண்பால், மைத்துனி ரெண்டு சொல்லினி பெண்பால். வணிகன் மூணு சொல்லினி ஆண்பால், வணிகச்சி பெண்பால். வண்ணான் மூணு சொல்லின்னு வரும் ஆண்பால், வண்ணாத்தி மூணு சொல்லின்னு வரும் பெண்பால். வீரன் அப்படின்னா ஆண்பால், வீரி அப்படின்னா பெண்பால். வளையன் லட்டுக்கு வரலை ஆண்பால், வளைச்சி அப்படின்னா பெண்பால். வேலைக்காரன் அப்படின்னா ஆண்பால், வேலைக்காரி அப்படின்னா பெண்பால். வேளாளன் பள்ளிக்கு வரலாம் அப்படின்னா ஆண்பால், வேலாட்டி வேளாளன் வேலாட்டி அப்படின்னா பெ பெண்பால். ஓகேவா? ஸோ இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த இதில் வந்து சந்திக்கலாம். Okay, thank you.